ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் என்று கூறுவதை கவனமாக கேட்டுக்கொள். இன்று நடக்கப் போகும் ஒரு காரியம் உன் வாழ்க்கையில் மிக முக்கிய தருணத்தை கொடுக்கப் போகும் நேரமாக மாறப்போகிறது. இந்த தருணத்தை எந்த நிலையிலும் நீ தவறவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்தில் இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணத்தை கொடுத்து கண்ணீர் விடாத நேரமில்லை என்ற உன் கண்ணீரை துடைக்க கூட ஆள் இல்லாமல் நீ படும் வேதனைகளை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டு இதற்கு மேலும் உனக்கு எதுவும் வராதா என்று காத்திருந்த ஒருவர்தான் இன்று உன் வீடு தேடி வரப்போகிறார். அன்பு குழந்தையே, வருவது யாரென்று தெரிந்தால் அதிர்ச்சி அடைவாய். ஆனால் நீ எந்த அதிர்ச்சியும் அடையக்கூடாது என்று சொல்லத்தான் வந்தேன். ஏனென்றால் பகையை நீடித்துக் கொண்டே இருக்கக்கூடாது. பகை இருக்கும் வரை அழிவை அவன் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அவனே உன்னை தேடி வந்து உனக்கு செய்த காரணங்களை சொல்லி உன்னிடம் மன்னிப்பு கேட்க வரும் அவனிடம் மீண்டும் நீ வெறுப்பை காட்டிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் கூறுகிறேன். பகையை இதோடு நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் கவனம் செலுத்தி உன்னுடைய வேலையை சரியாகச் செய்து உன்னுடைய மேன்மை எந்த விதத்திலும் கெட்டுப்போகாமல் பார்த்துக்கொள். மேலும் மேலும் அவனிடத்தில் பகையாளியாக நீ இருந்தால் உனக்கு அவன் கெடுதல் செய்யும் எண்ணம் அவனுக்கு குறையாது. மாறாக மன்னிப்பு கேட்கும் அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து உன் வாழ்வை வளமாக்கிக் கொள். எதிராளி என்ற எண்ணத்தில் இருந்து வெளிவந்து விட்டால் உன் வாழ்க்கை சுகபோகமாகும். அன்பு பிள்ளையே, எதிராளியாக இருந்தாலும் அன்பு காட்டு, அது உனக்கு நல்லதுதானே. நான் சொல்வதை தட்டி விடாமல் கேள். நல்லது இன்று உனக்கு கட்டாயம் நடக்கும். நல்ல காரியம் தொடங்க இன்று இதுவே தொடக்கமாகும். கெடுதல் செய்தவன் உன் வீட்டு வாசப்படி மிதித்து உன் வீட்டில் தண்ணீர் குடித்து விட்டால் அனைத்து கெடுதலும் உன்னை விட்டு நீங்கி நன்மைகள் இன்று பிறக்கும். நல்லதை கொடுக்க வந்து உன் வீட்டில் காத்திருக்கும் உன் தாய்க்கு காணிக்கை கொடுத்து உன் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள். நல்லதே நடக்கும். உன் எதிரியை உன்வசமாக்கிக் கொள்ள உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.